Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் மே மாத ஜீவ அப்பம். கர்த்தர் தரும் ஜீவ அப்பம் ஏசாயா நாற்பத்தி நான்கு மூன்று. தாகம் உள்ளவன் மேல் தண்ணீரையும் வறண்ட நிலத்தின் மேல் ஆறுகளையும் ஊற்றுவேன். உன் சந்ததியின் மேல் என் ஆவியையும் உன் சந்தானத்தின் மேல் என் ஆசீர்வாதத்தையும் ஊற்றுவேன். ஹல்லேலூயா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் பாருங்கள். இந்த ஆண்டை நாம் துவக்கி நான்கு மாதங்களை முடிக்க கிருபை செய்த கர்த்தருக்கு உள்ளத்தின் ஆழத்தில் இருந்து நன்றி துதி தோத்திரங்களை ஏறெடுப்போம். இப்பொழுதும் நாம் நுழைந்திருக்கின்ற இந்த புதிய மாதத்திலே கர்த்தர் நம்மை வழிநடத்தி ஆசீர்வதிக்க விரும்புகின்றார். அதுவும் அவருடைய பிள்ளைகளை எவ்வாறாக ஆசீர்வதிக்கின்றார்? ஆம், தாகம் உள்ளவன் மேல் தண்ணீரையும் வறண்ட நிலத்தின் மேல் ஆறுகளையும் ஊற்றுவார். அப்படியாக ஆத்தும தாகத்தோடு இருக்கின்ற நம்மை பார்த்து கர்த்தர் இன்னும் ஆசீர்வாதங்களை தந்து நம்மை நிரப்ப வல்லவராய் இருக்கின்றார். அது மட்டுமல்ல, அவர் நம் சந்ததியின் மேலும் சந்தானத்தின் மேலும் ஆசீர்வாதத்தை ஊற்ற வல்லவராய் இருக்கின்றார். ஒருவேளை நாம் நினைக்கலாம், நான் தனிப்பட்ட மனிதன், நான் என்ன வேணாலும் செய்ய செய்து கொண்டிருக்கலாம், நான் எப்படி வேண்டுமானாலும் வாழலாம் என்று எண்ணிக்கொண்டிருக்கலாம். அப்படியல்ல, நாம் ஒரு சந்ததியாக இந்த உலகிலே வந்திருக்கின்றோம். நம் முன்னோர்கள், நமக்கு பின்வரும் சந்ததி, இவர்களுக்கு இடைப்பட்ட வாழ்க்கையிலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். எனக்கு பிரியமானவர்களே, கர்த்தருடைய ஆவியை பெற்ற மக்களாய், பரிசுத்த ஆவியானவரின் வழிகாட்டுதலின்படி அவருடைய ஆசீர்வாதத்தை பெற்ற மக்களாய் நாம் நம் முன்னோர்களிடமிருந்து பெற்றுக்கொண்ட ஆசீர்வாதங்களை நம் சந்ததிக்கும் தலைமுறைக்கும் கடத்தி செல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம். அப்படியாக கர்த்தரின் ஆசீர்வாதத்தை பெற வேண்டும் என்றால் அவருக்கு சொந்த ஜனமாய், அவருக்கு பிரியமான பிள்ளைகளாய் நாம் நடக்க வேண்டும். அப்பொழுது நிச்சயமாகவே கர்த்தர் நமக்கு ஆசீர்வாதத்தை ஊற்றருளி நம்மை ஆசீர்வதிப்பார். அப்பொழுது நாம் நமது தலைமுறையினருக்கும் சந்ததிக்கும் அந்த ஆசீர்வாதங்களை கடத்தி செல்ல ஏதுவாக இருக்கும். எனக்கு பிரியமானவர்களே, இந்த மாதம் முழுவதும் கர்த்தரின் ஆசீர்வாதத்தை பெற்ற மக்களாய் நம் சந்ததியின் மேலும் நம் சந்தானத்தின் மேலும் ஆவியையும் ஆசீர்வாதத்தையும் கர்த்தர் ஊற்றியருள வேண்டுமாய் நம் வாழ்க்கையை கர்த்தரின் கரத்தில் அர்ப்பணிப்போமா? அன்புள்ள ஏசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய மாதத்திற்காக நன்றி செலுத்துகிறோம். எங்களுக்கு முன்பதாக நீண்ட பயணம் உண்டு கர்த்தாவே. ஒவ்வொரு நாளும் உமது கிருபையினாலும் இரக்கங்களினாலும் நீர் எங்களை முடிசூட்டி எங்களை வழிநடத்தி வருகின்ற தூய அன்பிற்கு நன்றி அப்பா. இப்பொழுதும் எங்கள் சந்ததியின் மேலும் சந்தானத்தின் மேலும் உமது ஆசீர்வாதத்தை பொழிந்தருளப் போவதற்காய் முன்கூட்டியே நாங்கள் உமக்கு நன்றி துதி தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம்.
இந்த மாதத்திலே பல காரியங்கள், பல திட்டங்கள், பல செயல்கள் காத்திருக்கின்றனப்பா. ஒவ்வொன்றையும் உம் கரத்திலே நாங்கள் அர்ப்பணிக்கிறோம். உமது தயவுள்ள சித்தத்தின்படி நீர் எங்களை கரம் பிடித்து வழிநடத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். இப்பொழுதும் இந்த ஜெப வேளையிலே தங்களை இணைத்து கொண்டு பல்வேறு விண்ணப்பங்கள், வேண்டுதல்கள், இருதயத்தின் வாஞ்சைகள் அனைத்தையும் உம் சமூகத்தில் கொண்டு வந்திருக்கும் உமது அடியார்களை ஆசீர்வதிப்பீராக. அது மட்டுமல்ல, உம்மிடமிருந்து பெற்றுக்கொண்ட நன்மைகளுக்காக நன்றியறிதலான இருதயத்தோடு வந்திருக்கும் ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்த வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். எங்களையும் உடல், பொருள், ஆவி, ஆத்துமா, சரீரம் யாவற்றையும் உம்முடைய தூய திரு கரத்திற்குள் அர்ப்பணிக்கிறோம். எங்களை நீரே காத்து வழிநடத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியான மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமையுடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all. Have a blessed May month.